ஆட்டுக்குடல் கிரேவி, அதாவது போட்டி கறி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி சமைக்கிறது அப்படின்றத பார்க்கலாமா? செம்ம டேஸ்ட்டாக நல்லா கார சாரமாக இட்லி தோசை சாப்பாட்டுக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு நல்லா சுத்தம் பண்ணணும். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத வீடியோ முன்னாடி போட்டிருக்கேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு சேர்த்து தான் இதை பண்ணும்போது அவ்வளவு சுவையாக இருக்கும். வாங்க எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் தான் நம்ம பண்ண போகிறோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு நல்லா சட்டி சூடேறின பிறகு நம்ம அந்த போட்டி கறியை சேர்க்கணும். இதில் எண்ணெய் தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். போட்டி கறி நம்ம கழுவி வச்சுருக்கிற நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். எதுக்காக தண்ணியை வடிச்சிட்டு சேர்க்குறோம் அப்படின்னா, இதில் இன்னுமே தண்ணி வந்து விட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி விட்டுருக்கும் பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு இதை ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். இது குறைஞ்சது ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் போல் வந்து ப்ரெஷர் குக் பண்ணும். தண்ணி பார்த்திங்கன்னா தெரியும் அவ்வளோ விட்டுருக்கோம். அதனால் நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெஷர் குக் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் எல்லாம் போன பிறகு ரிலீஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். தண்ணி அவ்வளோ இருக்கும், இருக்கட்டும். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா ஒரு அகலமான கடாயை வந்து எடுத்துக்கணும். அதுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் நல்லா சூடேறிட்ட பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்க்குறோம். சோம்பு, வாசனை பொருட்கள் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு அதெல்லாம் சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயமும் பாதி பெரிய வெங்காயமும் வந்து சேர்த்துக்கிறோம். வதங்கி வந்துட்ட பிறகு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்குறதுல தான் இந்த கறியோட டேஸ்ட்டே வந்து இருக்குது. இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சின்ன தக்காளி பழம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதாவது சேர்த்துருக்க மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த மாதிரி கிரேவி கன்சிஸ்டன்சியில் கொண்டு வந்துக்கணும். இப்போ இதில் கரம் மசாலா தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, குழம்பு மிளகாய் தூள் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலாவை இப்பயே போட்டு நல்லா மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கி வந்துட்ட பிறகு நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்குடல் இருக்கு இல்லையா, தண்ணியோடு இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவில் பெரட்டி விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு அரை மூடி போல் தேங்காய் விழுது வந்து அரைச்சி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கிறோம். நல்லா ஒரு திக்னஸ் கிடைக்கும். தேங்காய் சேர்க்கலன்னா டேரெக்டாக தேங்காய் பால் கூட சேர்த்துட்டு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு அதை வந்து அப்படியே சிம்மில் வந்து வச்சு லேசாக வதக்கி விடணும். இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அந்த பச்சை வாடை போய் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வந்துட்ட பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இதே மெத்தடில் ஒருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கார சாரமாக, எஸ்பெஷலி சாப்பாடுக்கு சூடாக சாதம் போட்டு சாப்பிட்லாம். இல்லை இட்லி, இல்லைன்னா கல் தோசை அந்த மாதிரிக்கெலாம் சூப்பரான ஒரு சைட் டிஷ். இறக்க போகும்போது வேணும்னா மேலே கொஞ்சமாக ஜீரகத்தூளும் மிளகுத்தூளும் வந்து அப்போவே லேசாக வந்து வறுத்து வந்து பொடி பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.